நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மாண்புமிகு தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக இளைஞர் அணி சார்பில் என் உயிரினும் மேலான என்னும் தலைப்பில் நூற்றாண்டு விழா பேச்சுப் போட்டிகள் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்திட வேண்டும் என உத்தரவிட்டார். அதன்படி நீலகிரி மாவட்ட திமுக மற்றும் இளைஞரணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழா பேச்சுப் போட்டிகள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் இமயம் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த பேச்சுப் போட்டியில் மாவட்ட செயலாளர் பாமு முபாரக், மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் கா ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேச்சுப் போட்டியில் மேலிட பார்வையாளராக மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ஜோயல், நடுவர்களாக வேலூர் ரமேஷ், அசோக், ஆர் மணிவண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேச்சுப் போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு வரலாற்று சிறப்பை குறித்து பேசினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், நகர செயலாளர் ஜார்ஜ் உட்பட இளைஞரணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
முத்துக்கடல் கொதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்களை மிகுந்த தாயகமே, கத்துங்கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் பிறந்து தென்னன் மடியில் தவழ்ந்த தமிழ்தாயின் தலைமை. கூத்தன் இருந்தான், குரலரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் இருந்தான், நன்னாதர் ஓக்கூர் மாசாத்தியார் ஒன்சன் ஒன்சாத்தான் சிலம்பெடுத்த தக்கோன் காவலர்கள் மூவருமே காத்து நின்ற காவலுக்கு பாட்டெடுத்த அவன் தம்பி எத்தனை பேர் எத்தனை பேர் அத்தனை பேரும் இணைந்து யாப்புழா பாடலேனும் யாத்தரும் கவிதையேனும் காப்பலா தமிழன் நெஞ்சில் வீற்றிருக்கும் மூப்புலா தமிழர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா.
இந்த ஒரு தினம்தான் போதுமா? அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்தான் நமது திராவிட நாடு போற்றும் திராவிட மாடல். அந்த வகையிலே இன்றைக்கு நான் பேசவிருப்பது நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்பதற்கிணங்க பெண்ணாய் பிறக்கின்ற ஒவ்வொருவரும் உரிமையோடு பிறக்கின்றனர். ஆணொருவன் கல்வி கற்றால் அது அவனுக்கு மட்டுமே நன்மை தரும். பெண்ணொருத்தி கல்வி கற்றால் குடும்பமே பல்கலைக்கழகமாகிவிடும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு ஆணும் பெண்ணும் சமம் என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டிய மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னால் அதற்கு மிகையாகாது.
மொழியாம் தாய் தமிழை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கலைஞரின் தொலைநோக்கு பார்வை என்ற என்னுடைய தலைப்பிற்குள் நான் நுழைகிறேன். தானே எழுத்தாகி, தானே சொல்லாகி, தானே பொருளாகி, தானே யாப்பமாகி தானே அணியுமாகி மொழியாய் மொழிவளமாய் கவிதையாய் தன்னைத்தானே எழுதி கொண்ட அழகான கவிதை டாக்டர் கலைஞர் அவர்கள். ஐந்து முறை முதலமைச்சராகவும் பதிமூன்று முறை சட்டமன்ற நாயகராகவும் தான் சந்தித்த தேர்தல்களில் எல்லாம் தோல்வியை கண்டிராத வைர விழா நாயகர்.
பகுத்தறிவு சமூக சீர்திருத்த சிந்தனை கொண்டவரும் ஈரோட்டில் பிறந்தவரும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எனும் குறள் வரிகளை போன்று மனிதன் குலத்தால் இனத்தால் உயர்குலம் இழிகுலம் என்ற பாகுபாட்டினை ஒழிக்க வெகுண்டெழுந்த சமூக நீதி காவலன் தந்தை பெரியாரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டார். ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகள் தமிழக முதல்வராக பதவி வகித்த அண்ணா உடல்நலக்கரை உடல்நலக்குறைவால் காலமானார். அண்ணாவின் மறைவிற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு துடிப்பு மிக்க தலைமை தேவைப்பட்டது. அந்நிலையில்தான் அண்ணாவின் அன்பு தம்பியான கலைஞர் அப்பெரும் பதவியினை ஏற்க வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டது. முதலில் அப்பதவியினை ஏற்க மறுத்த கலைஞர் பின்னாளில் கட்சியின் நலன் கருதி கட்சியின் தலைமை பொறுப்புடன் தமிழக முதல்வர் பொறுப்பினையும் ஏற்றுக்கொண்டார்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.